எழுத்தாளர் பாமா அவர்கள் குறித்து சிறப்புரை வழங்க முதலில் நான் அழைப்பது சென்னை கிறித்துவ கல்லூரி தமிழ்துறையின் உதவி பேராசிரியர் இவர். இலக்கிய மணிகள், சிலம்பில் மனிதம் என பன்முக ஆளுமை மு அருணாச்சலம் நூலின் ஆசிரியர். மரபிலக்கியம், நவீன இலக்கியம் என இரண்டிலும் ஈடுபாடு கொண்டு சமகாலத்தில் தொடர்ந்து எழுதி வரும் எழுத்தாளர் பேராசிரியர் சுடர்விழி அவர்களை உங்கள் கரவொலிகளுடன் மேடைக்கு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். எந்த ஒரு நிகழ்விலும் நிறைவு விழாவின் போது அரங்கம் காலியாக இருக்கும். ஆனால் இந்த ஒரு நிகழ்வில்தான் நிறைவு விழாவின் போதும் நிற்க இடமில்லாத வகையில் மகிழ்ச்சி நிறைந்த மனதோடு அரங்கம் நிறைந்து காணப்படுகிறது. இதுவே இந்த நிகழ்வினுடைய மிகப்பெரிய வெற்றி என்று சொல்லலாம். ஒரு ஆசிரிய பணியில் இருக்கக்கூடிய நான், அடுத்த தலைமுறையை உருவாக்கக்கூடிய பொறுப்பிலே இருக்கிற நான், தமிழ் இலக்கிய சூழலில், தமிழ் அரசியல் சூழலை, தமிழ் பண்பாட்டு நகர்வை தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டிருக்கிற ஒரு பணியையும் செய்து கொண்டிருக்கிறேன். அதை குறித்த உரையாடலையும் எங்கள் வகுப்பிலே நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். தலித் எழுச்சி அல்லது தலித் சிந்தனைகளுடைய ஒரு தொடக்கம், தலித் தன் வரலாறுகள் எழுதுதல், இவற்றையெல்லாம் நாம் பொதுவா எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, அதெல்லாம் ambedkar உடைய நூற்றாண்டு விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தொடங்கியது அப்படின்னு பேசுறோம். ஆனா இதற்கு பிறகு இலக்கிய வரலாறு எழுதக்கூடியவர்கள் எப்படி எழுத போகிறார்கள் என்றால், தலித் சிந்தனையினுடைய எழுச்சி நீலம் அமைப்புக்கு முன், நீலம் அமைப்புக்கு பின் என்று பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு இயக்கமாக நீலம் இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நீலம் இதனுடைய முதல் இதழிலிருந்து அதை சந்தா கட்டி வாங்கி வாசிக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் நான். முதல் இதழே பாமாவினுடைய நேர்காணலோடு தான் வந்திருக்கிறது என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அந்த இதழிலே வரக்கூடிய சிறுகதைகளாக இருக்கட்டும், கட்டுரைகளாக இருக்கட்டும், மாற்று வரலாறு எழுதுவதற்கான தரவுகளாக இருக்கட்டும், எல்லாமே தலித் சிந்தனையில் ஒரு புரட்சியை தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதே போல கடந்த மூன்று ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு இருக்கிறது இல்லையா, இதை இந்த பொது சமூகம் மிக உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறது. ஏதோ ஒரு ஆளுமையை தேர்ந்தெடுத்தோம், விருது கொடுத்தோம், இரண்டு நாள் நிகழ்விலே கலந்து கொண்டோம் என்று கலைந்து போகாமல் இந்த நிகழ்வை ஆவணப்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு செயல்பாடு இருக்கிறது இல்லையா, ஒரு ஆவணப்படம் எடுத்தல், அவர்களை குறித்த கட்டுரைகளை தொகுத்து ஒரு நூலாக்கம் வெளியிடுதல், இதை நான் மிக முக்கியமாக பார்க்கிறேன். முதல் ஆண்டு விருது பேராசிரியர் ராஜ்கௌதமன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அந்த ஏற்புரையை நீங்கள் கேட்டிருக்கலாம். நிகழ்வு மதுரையிலே நடந்தது.
என்னால் செல்ல இயலவில்லை. ஆனால் ஸ்ருதி டிவி இருக்க கவலையே, ஒரு பேச்சாளர் பேசி முடித்து அவர் இடத்தில் உட்காருவதற்குள் அவர்கள் வந்து இப்போ வலையொலியில பதிவேற்றி விடுகிறார்கள். அவ்வளவு விரைவாக அவர்களுக்கு என்னுடைய தலை தாழ்ந்த வணக்கத்தையும் இந்த நேரத்திலே நான் சொல்ல. ராஜ்கௌதமனுடைய ஏற்புரையை நான் கேட்டபோது, இப்ப இங்க பாமா அவர்கள் வந்து நின்ற போது ஒரு கண் கலங்கி போனார்கள் இல்லையா? ராஜ்கௌதமன் சொன்னார், எனக்கு ஒரு சாகித்ய அகாடமி விருது கிடைத்திருந்தால் கூட நான் இவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன். என்னுடைய மக்கள் என்னுடைய எழுத்தை அடையாளம் கண்டு எனக்கு இந்த விருதை கொடுத்திருக்கிறார்கள், இதைவிட எனக்கு கொண்டாட்டம் வேறு இல்லை என்று சொன்னார். இதை நான் மிக முக்கியமாக பார்க்கிறேன். அதே போல சென்ற ஆண்டு இந்திரனுக்கு, கவிஞர் இந்திரன் அவர்களுக்கு ஒரு ஆவணப்படம் விடுதலை சிகப்பி அவர்கள் இயக்கியிருந்தார். கவிஞர் இந்திரன் அவர்களுக்கு ஐந்தாண்டுகளுக்கு முன்பே அவருடைய உறவினர் ஒருவர் ஆவணப்படம் எடுத்து அதை வலையொலியில் வெளியிட்டிருக்கிறார். நீங்க போய் இப்ப பாருங்க, ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு எடுத்த இந்திரனுடைய ஆவணப்படம் இன்னும் ஆயிரம் வியூஸ் கூட போல. ஆனா விடுதலை சிகப்பியுடைய ஆவணப்படம் இருபத்தி ஓராயிரத்து இந்த ஓராண்டுக்குள் கடந்திருக்கிறது என்று சொன்னால் தமிழ் சமூகம் உன்னிப்பாக இங்கே pa ranjith என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதை கவனிப்பது போல் அல்லது கவனிக்காதது போல் கவனித்துக் கொண்டிருக்கிறது. நான் அவர் அவர் வந்து எடுக்க யார் கையில ஒரு விஷயத்தை கொடுக்கிறார், எப்படி கொடுக்கணும்னு அவர் திட்டமிடுறத நான் ரொம்ப ரசிக்கிறேன். சென்ற ஆண்டு இங்கு ஒய் பி சத்யநாராயணா அவர்கள் வந்து பேசினார். அவர் ஒரு மூன்று தலைமுறையினுடைய அவருடைய வாழ்க்கையை பதிவு பண்ணியிருக்கிறார். My father Balaiah ஒரு தெலுங்கானா மாவட்டத்துல இருக்கக்கூடிய மிக பின்தங்கிய ஒடுக்கப்பட்ட தீண்டாமை கடைபிடிக்கக்கூடிய சமூகத்துல எப்படி அவ்வளவு ஒடுக்குமுறையிலிருந்து தான் கல்வி கற்று மேல வந்து அப்படிங்கறத அமெரிக்காவில் இருக்கிற தன்னுடைய பேத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக, தன்னுடைய பேத்தி ஆஹ் நீல கண்களோடு சுருள் முடிகளோடு மிக அழகாக பிறந்திருக்கிற அந்த பேத்தியை பார்க்கும் போது இவள் வளர்ந்தால் இவளுக்கு ஒரு அமெரிக்க வரலாறு தெரியலாம் அல்லது கருப்பின வரலாறு தெரியலாம், உன் பாட்டை எங்கிருந்து வந்தான் தெரியணுன்றதுக்காக ஒரு வரலாற்றை அவர் எழுதினார். My father Balaiah ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எழுதப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எழுதப்பட்ட இந்த புத்தகம் தமிழ் சூழலில் யாருக்குமே தெரியாது. கல்வி புலத்தில் இருக்கிற ஒரு பத்து பதினைந்து பேருக்கு அல்லது ஒரு அஹ் கல்வி புலத்தில் இருக்கிற நூலகங்களுக்கு சில பேராசிரியர்களுக்கு தெரிந்திருக்கலாம். ஆனால் இப்படி ஒரு வரலாற்றை தலித் மக்கள் படிக்க வேண்டும் என்று இயக்குனர் ரஞ்சித் நினைத்திருக்கிறார். ஒரு கல்வியால் எப்படி ஒரு பெரிய குடும்பம் முன்னேறி வந்திருக்கிறது. அதற்கு என்ன பண்றாரு, கபாலி படத்துல ரஜினிகாந்துடைய தொடக்க காட்சி, அவரை இன்ட்ரோ பண்ற சீன்ல ரஜினிகாந்த் கையில அந்த my father பாலையாவை கொடுக்கிறார். அது எவ்வளவு அது முக்கியமான இடம். அது ரஜினிகாந்தை பார்க்கக்கூட ரஜினிகாந்த் கையில இருக்கிற புத்தகத்தை பார்க்கும் போது இது என்ன புத்தகம் என்று லட்சக்கணக்கான தமிழ் ரசிகர்கள் அதை தேடி போறாங்க. பதினொன்னுல இருந்து பதினாறு வரைக்கும் அந்த புத்தகம் என்ன பேசுச்சு, எங்க இருந்ததுன்னே தெரியாத புத்தகம். அதற்கு பிறகு வாசகர்களுடைய தேடல் காரணமாக இரண்டு ஆண்டுக்குள் அது என் தந்தை பாலையா என்று தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு இன்றைக்கு ஆயிரக்கணக்கான பிரதிகள் அது விற்கப்பட்டு இருக்கு. எங்க கல்லூரியில பல மாணவர்கள் அதை ஆய்வு செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படின்னா எதை யார்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு அவர் யோசிச்சது. அதே போல இன்றைக்கு பாமா அவர்களை இந்த நீலம் அமைப்பு நினைவுபடுத்தியதற்கு நான் பெரிதும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது நாங்க படிக்கும் போது பாமா அவர்களுடைய கருக்கு பாடமா இருந்தது, படிச்சிருக்கிறோம். யாரை கேட்டாலும் பாமாவுடைய கருக்கு பெரும்பாலும் படிச்சிருப்பாங்க. அதற்கு பிறகு என்ன ஆச்சுன்னா, பாமா ஒரு பொதுவெளியில் பெரிய உரையாடலுக்கு உட்படுத்தப்படவில்லை என்கிற ஒரு செய்தி இருக்கு. அவர்களுடைய சிறுகதை பரவலாக போய் சேரல, மார்க்கெட்டிங் கிடையாது, அவர்கள் ஒரு பொது உரையாடலுக்கு வரல, ஏதோ ஒரு பிரச்சனை பொதுவெளியில பாமா அடுத்தடுத்து புது புது எழுத்தாளர்கள் வர வர அதை நோக்கி எல்லாரும் போக பாமாவுடைய சிறுகதைகள் இங்க பெருசா பேசப்படல. இந்த நிகழ்வுக்காக என்னை தோழர் ஸ்டாலின் ராஜாங்கம் அழைத்து பாமாவுக்காக ஒரு கட்டுரை எழுதும்படி கேட்ட போதுதான் நான் பாமாவுடைய எல்லா சிறுகதைகளையும் வாசிக்க தொடங்கினேன். நான் வாசிக்கிட்டே இருக்கும் போதுதான் எங்க கல்லூரியில ஒரு பாடத்திட்டம் சேஞ்ச் பண்றாங்க, புது எழுத்தாளர்களை எல்லாம் கொண்டு வராங்க உள்ள. அதாவது மூன்றாண்டுக்கு ஒரு முறை பாடத்திட்டத்தை மாத்திக்கிட்டே இருப்போம். ஏற்கனவே மாத்தி கொடுத்துட்டோம், ஒரு பத்து சிறுகதை ஆசிரியர்களை கொடுத்துட்டோம். பெண் ஆசிரியர்கள் அப்படின்னும் போது சூடாமணி, ராஜம் கிருஷ்ணன், தேன்மொழி எல்லாம் கொடுத்து முடிச்சிட்டோம். ஆனா அதற்கு பிறகு நான் இந்த சிறுகதைகளை எல்லாம் வாசித்த போதுதான் எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சி, பாமாவை நம்முடைய பாடத்திட்டத்தில் இன்னும் வைக்கவில்லையே, பாமாவை குறித்து நான் இன்னும் மாணவர்களிடம் பேசவில்லை என்ற போது உடனடியாக துறைத் தலைவரிடம் பேசி பாமாவை இப்பொழுது எங்களுடைய பாடத்திட்டத்திலே சேர்த்திருக்கிறோம். இதை இந்த நிகழ்வு எனக்கு நினைவுபடுத்தியது. பாமாவை மறந்திருந்த போது இந்த நிகழ்வு எனக்கு இதை கவனப்படுத்தி இருக்கிறது. அதனால் அதற்காக முதல்ல நான் வந்து அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னொன்று, பாமா அவர்களை பற்றி நான் எழுதிய தலைப்பு அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, பாமா என்னும் குருவி பாடினி அப்படிங்கிற தலைப்பு எழுதி அதை அவர்கள் ஒத்துக்கொள்வார்கள் நான் நினைக்கிறேன். அவருடைய எல்லா கதைகளையும் ஏதோ ஒரு குருவி பறந்து கொண்டே இருப்பது போல இருந்தது, ஒரு விடுதலைக்கான ஒரு குறியீடு. அவர் எல்லாத்திலிருந்தும் மீறணும், விடுதலை பெறணும்னு நினைக்கிற ஜாதியிலிருந்து, மதத்திலிருந்து, ஆணாதிக்கத்திலிருந்து, குடும்பம் என்கிற அமைப்பிலிருந்து, இப்படித்தான் எழுதணும் அப்படின்ற ஒரு சட்டகத்திலிருந்து, மொழி வானம் திறந்து கொண்டு அருவி போல் கொட்டுச்சுன்னு எல்லாரும் எழுதுனா யானை மோண்டது போல மழை பெஞ்சுது அப்படின்னு எழுதுகிற அந்த மொழி இருக்கு இல்லையா, அதுதான் அவர்களுடைய வெற்றி. இப்படி மொழியில அதே போல ஒரு தொடக்கப்பள்ளி ஆசிரியரா இருந்து ஒரு உயர்நிலை பள்ளி ஆசிரியர், ஒரு மேல்நிலை பள்ளி ஆசிரியர் அப்படி போனவங்க திரும்பி நான் தொடக்கப்பள்ளி ஆசிரியரா வருவேன் அப்படின்னு திரும்ப தொடக்கப்பள்ளி ஆசிரியரா வரக்கூடிய ஒரு மனநிலை, அதற்கான ஒரு சுதந்திரம், அதற்கான ஒரு விடுதலை இருக்கு இல்லையா, அதை அவங்க முடிவு பண்றது. இது ஒரு சிட்டுக்குருவிக்கான ஒரு குறியீடு போல அவர்கள் அங்கங்க அந்த குருவியை பேசிக்கிட்டே இருப்பாங்க. பல பொருண்மைகளுக்கான ஒரு குறியீடு. ஒரு ஒரு செய்தியை நான் சொல்றேன். ஒரு விருட்சங்களாகும் விதைகள், அவருடைய தொடக்கப்பள்ளி மாணவர்களோடு அவருக்கு ஏற்பட்ட ஒரு உரையாடலை எழுதியிருப்பான். அதுல பாத்தீங்க அப்படின்னா, ஒரு மாணவன் பள்ளி திறந்து ஒரு நான்கு மாதம் கழித்து உள்ள வந்து சேர்ந்திருப்பான். அந்த மாணவன் ஆஹ் ஆசிரியர் உள்ள போறாங்க. உள்ள போனோம்னா அந்த மாணவனை பார்த்து கேட்கறாங்க, நீ யாரு, உன் பேர் என்ன அப்படின்னு கேட்கறாங்க. அவன் அமைதியாவே இருக்கான். திரும்பவும் அவனை கேட்கறாங்க, அப்போ அவன் பேசவே இல்லை. பக்கத்துல இருக்கிற பசங்க தான் சொல்றாங்க, இந்த மாதிரி அவங்க அப்பா வந்து அவங்க அப்பா யாரையோ வெட்டிட்டு ஜெயிலுக்கு போயிட்டாரு, அவங்க அம்மா மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்திக்கிட்டாங்க, அவன் பக்கத்துல ஹாஸ்டல்ல இருந்து தான் அவன் வரான் அப்படின்ற செய்தி எல்லாம் சொல்றான்.
இதை கேட்டதுக்கு அப்புறம் ஒரு ஆசிரியரா அவங்க வந்து அவனுடைய இறுக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு ஒரு அந்த சூழலை மாத்தணும்னு நினைச்சு ஒரு குழந்தை பாடல் பாடி ஆடலாம், எல்லாரும் எழுந்துச்சு பாடி ஆடலாம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி மாணவர்கள்லாம் எழுந்துச்சுட்டு ஒரு குருவி பாட்டு, இந்த கியா கியா குருவினா கியா கியானேன்னு ஒரு குருவி பாட்டை குழந்தைங்களுக்கு பாடுறாங்க. அந்த பாட்டினுடைய அர்த்தம் என்னன்னா, அந்த குருவி சிறகுடிந்த ஒரு குருவி. அது அந்த குருவி பனை மரத்துக்கிட்ட போய் மழை காலத்துல எனக்கு இடம் தருவியா அப்படின்னு கேட்கும். அந்த ம பனைமரம் சொல்லும், நான் உனக்கு சிறகுடிந்த பறவையை நான் உனக்கு இடம் தர மாட்டேன். தென்னை மரத்துக்கிட்ட போய் கேட்கும், சிறகுடிந்த பறவையை நான் உனக்கு இடம் தர மாட்டேன். மாமரத்துல போய் கேட்கும், அதுவும் சொல்லும். கடைசியா ஆலமரம், சிறகுடிந்த பறவையை நான் உனக்கு இடம் தருவேன், நீ சீராக கூடு கட்டி சுகமாக வாழ் இப்படின்னு முடிச்சுட்டு கடைசி அந்த பாட்டு எப்படி முடியும்னா, ஒரு பெரிய புயல் காற்று, மழை வரும், தென்னை மரம் விழுந்துரும், மாமரம் விழுந்துரும், பலா மரம் விழுந்து, எல்லா மரம் விழுந்துரும், ஆலமரம் மட்டும் நிற்கும். ஆலமரம் மகிழ்ச்சியாக இருக்கும், குருவியும் மகிழ்ச்சியாக இருந்ததுன்னு ஒரு பாட்டு. இது ஒரு குழந்தை பாடல். இந்த பாடலை அவங்க எழுதுறாங்க. எழுதிட்டு இப்போ அந்த குழந்தைகள் கிட்ட மாணவர்கள் கேட்கிறாங்க, உங்களுக்கு எல்லாம் எந்த மரம் பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்ட உடனே எல்லா குழந்தைகளும் சொல்ற பதில் எங்களுக்கு எல்லாம் ஆலமரம் பிடிச்சிருக்கு. அப்பவும் அந்த பையன் ஒண்ணுமே பேசல. அப்போ அந்த பையனை பார்த்து இவங்க கேட்கிறாங்க, உனக்கு எந்த மரம் பிடிச்சிருக்கு அப்படின்னு உடனே அங்கதான் அவங்க ஒரு முக்கியமான கேள்வி வைக்கிறாங்க. அந்த பையன் பதில் கேள்வி கேட்கிறான், அந்த குருவியுடைய சிறகை ஒடிச்சது யாரு மிஸ் அப்படின்னு கேட்கிறான். இது அந்த பையன் கேட்கலாம், வகுப்பறையில நடந்ததா இல்லையா இல்ல, ஆனா இது ஒரு தலித் உரையாடலா நான் பாக்குறேன். நான் நல்லா தானே பறந்துட்டு இருந்தேன், எனக்குன்னு எல்லாமே தானே இருந்துச்சு, நான் என்னுடைய சிறகை நீங்க ஒடிச்சிட்டு இப்போ நான் போய் எனக்கு ஆலமரம் இடம் கொடுத்துச்சு, இவர் வீட்டுல போய் இவர் சாப்பிட்டாரு, இவர் வீட்டுல போய் இவர் தண்ணி குடிச்சாரு அப்படின்னு போட்டோ போட்டுட்டு இருக்கீங்க. இது வந்து நான் எல்லாம் தானே என்கிட்ட இருந்துச்சு. இப்படியான ஒரு பார்வையை ஒரு ஒரு குழந்தைகளை கேள்வி கேட்க வைப்பதற்கு இல்லையா, இது இது வந்து அவருடைய எல்லா இடங்களையும் பார்க்க முடியும். அதே மாதிரி அவங்களுடைய கதையில வந்து கருக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ஒரு பார்வை தான். அது கருக்கு போல அவங்களுடைய வாழ்க்கை வந்து அறுப்பட்ட ஒரு வாழ்க்கை, ரணமாகி போன ஒரு வாழ்க்கையை பேசுது. ஆனா கருக்குக்கு ரெண்டு பக்கம் இருக்கு, இன்னொரு பக்கமும் கூர்மைதான். அவர்கள் அறுப்பட்ட வாழ்க்கையை மட்டும் பேசல, என்னை எதிர்த்தவனை நான் அறுப்பேன், இன்னொரு கூர்மை பகுதி இருக்கு இல்லையா, நான் அறுப்பேன் அப்படிங்கிற ஒரு குரலையும் அவங்க வைக்கிறாங்க. அவங்க ஆவணப்படத்துல சொன்ன மாதிரி ஒரு பொட்டலத்தை ஒருத்தன் கயிறு கட்டி தூக்கிட்டு வரான் இல்லையா, தூக்கிட்டு வர்றதுதான் அவங்களுடைய முதல் தீண்டாமை பத்தியான ஒரு பார்வை. ஆனா அப்படி பார்க்கும்போது அவங்க என்ன, எனக்கு கோவம் வந்துச்சுன்னு ஒரு லைன் எழுதுறாங்க இல்லையா, அதுக்கப்புறம் இன்னொரு லைன் எழுதியிருப்பாங்க, அதை சொல்லல. அந்த உயர் ஜாதிக்காரங்கிட்ட ஒரு வடையை கொண்டு போய் கொடுக்கும், அதுக்கு சொல்றாங்க இலை இருக்கு, அதுக்கு மேல பேப்பர் இருக்கு, இதெல்லாம் கட்டி கொடுத்தும் அவன் வந்து தீண்டாமை கடைபிடிக்கிறான். எனக்கு என்ன கோவம் வந்துச்சுன்னா அந்த நேரத்துல அந்த பேப்பர் எல்லாம் பிச்சு அந்த வடையை கையில தொட்டு இந்தாடா அப்படின்னு கொடுக்கணும் போல இருந்துச்சு அப்படிங்கிறத அந்த மூணாம் கிளாஸ் படிக்கும் போதே அவங்களுக்கு அந்த எண்ணம் இருக்கு. அதே மாதிரி அவங்க தொடர்ந்து ஒரு ஒரு இடத்துலயும் எஸ்சி பசங்க எல்லாம் யாரு எழுந்து நில்லுங்க, உங்களுக்கு டியூஷன் இருக்கு அப்படின்னு பள்ளிக்கூடத்துல சொல்லும் போதே எழுந்து நின்று உன் டியூஷன் வேணாம், எனக்கு ஒண்ணும் வேணாம் அப்படின்னு சொல்லி நான் உட்கார்ந்து இருக்கிறேன் அப்படிங்கிறதையும் பதிவு பண்றான். அந்த கலக குரல் இருக்கு இல்லையா, அது தொடர்ந்து அவர்களுடைய உரையாடல பார்க்க முடியும். நீங்க வந்து கிசும்புக்காரன், அவங்களுடைய தொடர்ந்து ஃபேமஸான ஒரு கதை வந்து கிசும்புக்காரன். இது வந்து அவங்க சொன்னாங்க இல்லையா, கோவத்துல நான் அப்படிதான் பேசுவேன், என்கிட்ட வேற மொழி இல்லை, என்னுடைய ஆயுதம் அதுதான். ஒருத்தன் ஒரு முதலாளி கிட்ட போய் ஒரு அவன் முதலாளி சொல்றான், காலையிலே நீ வந்துரு, இவ்வளவு வேலை இருக்குன்னு. காலையிலேயே போயிடுறான் அவன். அவன் அந்த கிசும்புக்காரன், நமக்கு குசும்புக்காரன் தான் பேர் தெரியும், கிசும்புக்காரன் முதல் முறையா அது திருநெல்வேலி வழக்கான்னு தெரியல. சரி அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியும்னு பார்த்தா முதல்ல என்ன எழுதுறாங்க, கிசும்புக்காரன் என்றால் நொரநாட்டியம் பிடிச்சவன் அப்படின்னு எழுதுறாங்க. இப்ப எனக்கு அதுக்கும் அர்த்தம் தெரியும், ஒரு வீம்புக்காரன். இப்போ இவன் வந்து புதிய முத்து அவன் பேரு. முதலாளி சொல்லிடுறான், நீ காலையிலே வந்துருன்னு. காலையிலே வந்துட்டான். காலையில இருந்து எல்லா வயல் வேலையும் செஞ்சு முடிச்சுட்டான். சாயந்தரம் ஆச்சு, கூலிக்காக போய் நிக்கிறான் முதலாளி கிட்ட. கூலிக்காக நின்னோன்னா முதலாளி, கூலி வேணுமா, இரு, நீ என்ன பண்ணு, மாட்டுக்கு வெக்கோலெல்லாம் உருவி போட்டுட்டு வா, நான் அப்புறம் கூலி தரேன். சரின்னு போவான் இவன் மாட்டுக்கு. நீங்க வந்து அந்த புதிய முத்து இடத்துல இருந்து யோசிச்சுக்கோ, கூலி வாங்க போய் நீங்க நிக்கிறீங்க, வாங்கிட்டு வீட்டுக்கு போலாம்னு நினைக்கிற ஒருத்தனை முதலாளி நீ போய் மாட்டுக்கு வைக்கோல உருவி போட்டு வா அப்படிங்கிறான். சரி இதென்ன ஒரு ஒரு நிமிஷம் வேலையா, போனா அது ஒரு அரை மணி நேரம் ஆகும், எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரான். முடிச்சிட்டியா, கூலி வேணுமா, அப்புறம் என்ன செய்யலாம், நீ போய் ஒரு அஞ்சு கிலோ பருத்தி கொட்டையும் ரெண்டு கிலோ கம்பும் வாங்கிட்டு வா, பால் மாடுக்கு ஊத்தி வைக்கணும். அப்போ போறான், அந்த வேலையும் செஞ்சு முடிக்கிறான். திரும்பி வரான், ஐயா கூலி வேணும், அதையும் முடிச்சிட்டியா, இப்போ என்ன செய்யலாம், நான் மண்வெட்டி வந்து ரிப்பேர் கொடுத்துருக்கிறேன் ஆச்சாரி கிட்ட, நீ போய் அதை வாங்கிட்டு வா. திரும்பியும் அதுக்கும் போறான், மண்வெட்டி வாங்கிட்டு வந்து அதையும் கொடுத்துட்டான். இவன் முதலாளி அதையும் முடிச்சிட்டியா, என்ன செய்யலாம் அப்படின்னு போது இவன் சொல்றான், உங்க பொண்டாட்டியை கூட்டிட்டு வாங்க, மாறி மாறி பழகலாம் அப்படின்ற ஒரு பதில் அவன் சொல்லுவான். இது பெண்ணிய பார்வையில பார்த்தா பெரிய விமர்சனமாலாம் இருக்கும். உன் பொண்டாட்டியை கூப்பிட்டு வா, கடைசியா என்ன செய்யலாம், என்ன செய்யலாம், என்ன செய்யலாம், இதுதான் செய்ய முடியும். இப்ப அடுத்து பொண்டாட்டியை கூப்பிட்டு வா பழகலாம் அப்படிங்கிறது வந்து பெண்ணிய பார்வையில பல விமர்சனங்களை வைக்கக்கூடியதுதான். ஆனா கோவம் வரும்போது அவனை அதிர்ச்சிக்குள்ளாக்கி பார்க்கணுன்ற ஒரு ஆசை இருக்கு இல்லையா, அவன் அசைத்து பார்க்கணும், அவன் மூஞ்சி பேயறைஞ்ச மாதிரி இருக்குன்னு எழுதுவாங்க கடைசியா. அதை எனக்கு பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. இது வந்து அதே மாதிரி செம்பக கிழவின்னு ஒரு கிழவியுடைய கதை ஒண்ணு இருந்துச்சுன்னு எழுதுவாங்க. ஒரு உயர்ஜாதிக்காரர் ஒரு கிணறு வச்சிருப்பாரு, பறக்கழுதையெல்லாம் குளிச்சு குளிச்சு நாத்தமாவுதுன்னு முள்ளு வேலி போட்டு வச்சிருப்பாரு. அந்த கிழவி சின்ன வயசுல என்ன பண்ணுச்சான், இவன் என்ன மைத்துக்கு இந்த முள்ளு வேலி போட்டு வச்சிருக்கான்னு எல்லாத்தையும் புடுங்கிட்டு அந்த அம்மா உள்ள பாட்டுன்னு நீச்சல் அடிச்சிட்டு இருக்கு. ஒரு நாள் இல்ல ரெண்டு நாள்ல பல நாள் இப்படி நடந்திருக்கு. ஒரு நாள் மாட்டிக்கிச்சு. அந்த அம்மா வெளியில வரும்போது வாய் நிறைய தண்ணியோட அப்படியே வெளியே வருது. அந்த ஆளு வந்துட்டாரு. முதலாளி வந்த உடனே அவர் பாட்டுன்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. திட்டி முடிக்கும் போது இந்த அம்மா வாயில இருக்க தண்ணி அப்படியே கிணத்துக்குள்ள துப்பி, உங்க தண்ணி ஒரே உப்பு தண்ணியா இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு வர்ற இடம் இருக்கு இல்லையா. இதெல்லாம் நமக்கு பொருளாதார இது இல்ல, ஆஹ் அரசியல் பலம் இல்லை, ஆனா எழுத்தால என்னால என்ன பண்ண முடியும், உன் மூஞ்சில வந்து இப்படியான ஒரு அதிர்ச்சியை வந்து என்னால உருவாக்க முடியும் அப்படிங்கிறது. அடுத்து பாமாவுடைய மிக முக்கியமான ஒண்ணு, கிறிஸ்தவ மதத்துக்குள்ள இருக்கிற ஜாதிய மனநிலையை எனக்கு தெரிஞ்சு அதுக்கு முன்னாடி அவ்வளவு துணிச்சலா பேசினவங்க யாரா இருக்காங்கன்னு தெரியல. அதாவது எல்லாவற்றையும் துறந்து ஆஹ் நான் வந்து கிறிஸ்தவ கன்னியாஸ்திரியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர்களுக்கு மத்தியில இப்படி ஒரு ஜாதிய மனநிலையை அப்பட்டமாக வந்து வெளிச்சம் போட்டு காட்டினவங்க அவங்க. அதுக்கு முன்னாடியே ராஜ்கௌதமன் வந்து டவுசர் கிழிந்த கதைன்னு ஒண்ணு எழுதி அதுல ஒரு கீழே ஒரு குறிப்பு வந்திருக்கும். நீங்க திருநெல்வேலி வடக்கங்குளத்துல கிறிஸ்தவத்துக்குள்ள இருக்கிற ஜாதியை பத்தி ராஜ்கௌதமன் ஒரு ஆ சிவசுப்பிரமணியம் ஐயாவுடைய கிறிஸ்தவம் ஜாதியம் வச்சு ஒரு கட்டுரை ஒண்ணு எழுதியிருப்பார். அதுக்குள்ள கடைசியா ஒரு குறிப்பை சொல்லுவார். அஹ் நம் பறையர்களுக்குத்தான் கிறிஸ்தவ மதத்திற்கு மாற வேண்டிய ஒரு தேவை இருக்கு, உயர் ஜாதிகளுக்கு மாற வேண்டிய தேவையில்லை. அவங்க பிறப்புரிமை அடிப்படையில எல்லா சுகபோகங்களோட இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனாலும் அவர்கள் அப்படி மாறினதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அது ஆள்வோருடைய மதமாக இங்க இருந்தது. அது ஆள்வோருடைய மதமாக இருந்ததுனால அங்க போனாங்க. இவனுங்க போனதற்கு பிறகு இந்து மதத்தினுடைய ஒரு பிரதி போல கிறிஸ்தவ மதம் ஆகிடுச்சு அப்படிங்கிற ஒரு செய்தி அவர் பதிவு பண்ண, அது முக்கியமான. இவர்களுக்கு இங்க கன்னியாஸ்திரியா இவங்க போகணும்னு நினைச்சதுக்கு காரணமே அந்த இடத்துக்கு போனா அங்க இருக்கக்கூடிய தலித் மக்களை மேல கொண்டு வர முடியும்னு நினைச்சு உள்ள போனாங்க. ஆனா அங்க போனதற்கு பிறகு அவர்கள் பார்க்கிற பார்வை இருக்கு இல்லையா, ஒரு ஒரு தலித்தையும் அவங்க வேலை வாங்குறது, ஒரு ஏற்றத்தாழ்வோடு பாக்குறது, இதெல்லாம் வந்து அவங்களால ஏத்துக்கவே முடியல. அவங்க தலித்துன்னு அவங்க பார்வை என்ன, ஒரு நல்ல பாம்பு மாதிரி இவங்களை வச்சுக்கணும், இவங்களை வீட்டுக்குள்ள விடக்கூடாது, இவங்க வந்து இப்பெல்லாம் நல்லா ட்ரெஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சுங்க, இதுங்கெல்லாம் வித்தியாசமே தெரியல, இவங்கெல்லாம் வந்து அரசாங்கம் ஏன் இவ்வளவு சலுகை கொடுக்குது, இதுங்கெல்லாம் வந்து படிச்சு என்ன பண்ண போகுது, இதெல்லாம் ஒரு கன்னியாஸ்திரிகளுடைய பார்வையில். இன்னும் கூட ரொம்ப வெளிப்படையா நல்லா திங்குதுங்க, விதவிதமா திங்குதுங்க, நல்லா வந்து சண்டை போடுதுங்க, போட்டி பொறாமை எல்லாத்தையுமே எழுதுறாங்க. அதை சொல்லிட்டு அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, நீங்க ஏன் திரும்ப திரும்ப இயேசுவை பத்தி சொல்லும் போது அன்பானவரா இருக்கிறார், மன்னிக்கிறவரா இருக்கிறார், சாந்த குணம் உள்ளவரா, இதையே ஏன் சொல்றீங்க? எனக்கு போன வருஷம் நினைக்கிறேன் இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் பேசும்போது எனக்கு இயேசுனா ரொம்ப பிடிக்கும், இயேசுவை யாருன்னா திட்டிட்டா நான் நைட்டு வந்து ஏசப்பா அவங்களுக்கு ஜுரம் வரணும் அப்படின்னு நான் வேண்டிக்குவேன் அப்படின்னு. ஆனா அதுக்கப்புறம் இயேசு வந்து மன்னிக்கிறவரா இருக்கிறார், நாமும் பழி வாங்க கூடாது. அதுக்கு அவங்க முரண்படுறாங்க. திரும்ப திரும்ப அதை சொல்றதன் மூலமா தலித் மக்களை, அந்த கன்னியாஸ்திரி மடத்துல இருக்கிற தலித் மக்களை உனக்கு கீழ்ப்படிதலா நீ இருக்கணும். கேள்வி இவங்க ஏதாவது கேள்வி கேட்டா கூட அவங்க உடனே கண்ணு மூடி ஜெபம் பண்ணிடுறது. ஜெபம் பண்ணி உனக்கு கடவுள் அழைப்பே இல்லை, நீ எப்படி வந்த உள்ள, உனக்கு விசுவாசமே இல்லை, உனக்கு கீழ்ப்படிதலே இல்லை அப்படின்னு இவங்களை வந்து இவங்களையே சந்தேகப்பட வச்சிடுறது. அப்போ கடவுள் இயேசுக்கு இன்னொரு முகம் இருக்கு இல்லையா? இயேசு நீதியானவர், நேர்மையானவர், அவர் ஏற்றத்தாழ்வுகளை எதிர்க்கக்கூடியவர், அவர் போலிகளை கண்டால் பொங்கக்கூடியவர், அவர் கோயில்ல வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்களை பார்த்து சாட்டை எடுத்தார் இல்லையா? அதையெல்லாம் ஏன் நீங்க சொல்லி தர்றது இல்லை? இயேசுவோட இன்னொரு முகம், அஹ் விபச்சாரத்தில் கையும் களவுமாக பிடிக்கப்பட்டவங்களை ஒரு பத்து பேர் கழுத்துக்கிட்டு வருவான் இல்லையா? இயேசு சொன்ன வார்த்தை என்ன? உங்களில் யார் பாவம் செய்யாதவனோ அவன் முதல் கல்லை எடுத்து அவள் மீது எறியுங்கள்.
உங்களில் பாவம் செய்யாதவன்றது இயேசு என்ன பொருள்ல சொல்றார்? உங்களை யார் பொய் சொல்லாதவன், உங்களை யார் திருடாதவன்? நீ ஒரு பொண்ணை கொலை பண்ணிட்டான்னு கூப்பிட்டு வந்தா நான் அவளை தண்டிக்கலாம், கொள்ளை அடிச்சிட்டா அப்படின்னு கூப்பிட்டு வந்தா நான் அவளை தண்டிக்கலாம். விபச்சாரத்தில் மாட்டியவளை எப்படி தண்டிக்கிறது? அவ தனியாவா செஞ்சிருப்பான்? உங்களில் யார் பாவம் செய்யாதவன், உங்கள யார் போல, அவள் முதல் கல்லை எடுத்து எறியுங்கள் என்பதுதான் இயேசுவினுடைய ஒரு குரலாக இருந்திருக்கும். அங்க ஒரு புரட்சி குரல் இருக்கு இல்லையா? அவங்க அவங்க புரட்சியாளரா தான் இயேசுவை இப்போ பாக்குறாங்க. அதையெல்லாம் விட்டு விட்டு திரும்ப திரும்ப இயேசுவை பற்றி நாம் வேற ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் இல்லையா? அதை அவர்கள் விசாரிக்கிறார்கள். அதை ஒரு துணிச்சலோடு, இப்போ ஒரு கன்னியாஸ்திரி மடத்துக்குள்ள போய் ஒரு ஆறு வருஷம் இருக்கிறாங்க, தலித் மக்களை முன்னேற்றணும்னு உள்ள போறாங்க. ஆனா முன்னேற்ற முடியாத ஒரு சூழல்ல மீண்டும் மீண்டும் இவர்களுக்கு பணக்கார பிள்ளைகளே தான் பாடம் எடுக்க வாய்ப்பு கிடைக்கும் போது துணிச்சலா அதை விட்டு வெளியில வர்றதுக்கு ஒரு மனநிலை வேணும். எல்லாருக்கும் அது முடியாது. அப்படி துணிச்சலாக வெளியே வந்து வருவதோடு மட்டும் இல்லாமல் அவர்களுடைய அத்தனை விஷயங்களையும் துணிச்சலாக அவர் பதிவு பண்ணியிருக்காங்க இல்லையா? இன்னும் அவர்களை பற்றி நிறைய பேசலாம். சங்கதியில வந்து தலித் பெண்கள் எவ்வளவு கொண்டாட்டத்திற்குரியவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு உயர் ஜாதியில இருக்கிற எந்த பிரச்சனையுமே கிடையாது. தலித் பெண்கள் கிட்ட மாதவிலக்கு பிரச்சனை கிடையாது. உயர் ஜாதியில அது ஒரு பெரிய பிரச்சனை. நீங்க அந்த கிரேட் இண்டியன் கிச்சன் படம் எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், அவர்களுக்கு வந்து கிச்சனுக்குள்ள போகக்கூடாது, கோயிலுக்குள்ள போகக்கூடாது, இதெல்லாம் இங்க ஒரு பிரச்சனையே கிடையாது. இங்க வந்து ஒரு பெண் குழந்தை பிறந்தால் கொண்டாடுறாங்க. ஒரு பெண்ணா இருந்தா ஆணா இருந்தா ரெண்டு பேரும் உழைக்க போறோம், அவ்வளவுதான். அங்க பெண் குழந்தை பிறந்தால் ஏதோ இழவு வீடு மாதிரி ஆயிப்போகுது. ஏன்னா இந்த குழந்தையை கட்டி கொடுக்கணும், நகை போடணும், இதெல்லாம். அதே மாதிரி இங்க வந்து அடி வாங்கினா திரும்பி அடிச்சுட்டு போறா தலித் மக்கள். ஆனா அங்க நீங்க பாத்தீங்க அப்படின்னா கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் அப்படின்னு பாவனையில வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க இல்லையா? இந்த வித்தியாசத்தை வந்து அவர் சங்கதியில மிக அழகாக காட்டியிருக்கிறார். இப்படி பாமாவினுடைய ஒட்டுமொத்த படைப்புகளை பார்க்கும்போது கழிவிறக்கம் என்பது ரொம்ப கம்மிதான். அது ஒரு கலக குரலாக இருக்கிறது, தலித் மக்களுடைய கலகலப்புக்கான குரலாக இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.